பெருமரியாதைக்குரிய ஐயா சுவீரபாண்டியன் தான் சொல்லுவார், எல்லோருக்கும் நிறை இருக்கும், ஆனால் எங்கள் தலைவருக்கு ஒரு குறை இருக்கிறது. எடப்பாடியிடமும் சண்டை விட வேண்டிய நிலைக்கு வந்திருக்கிறோம், பரவாயில்லை, சுயமரியாதையை எடப்பாடிகளுக்கும் சொல்ல வேண்டிய நிலை வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் யாரும் அரசியல் பேச விரும்பினால், தமிழ்நாட்டுக்குள் இதுதான் அரசியல் என்று யார் யோசித்தாலும் முதலில் படிக்க வேண்டிய ஆவணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டிலே நடந்த அந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டில் சவுந்தரபாண்டியனார் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த இருபத்தி ஒன்பது தீர்மானம் தான். இந்திய கிரிக்கெட் ஆட்டம் ஆடுகிற போது ரோஹித் சர்மா என்றும் கும்ளே என்றும் பின்னாடி சாதி பேர்களை தூக்கி கொண்டு மற்ற பந்தாட்டக்காரர்கள் ஆடுகிற போது தமிழ்நாட்டுக்குள் உடம்புக்குள் பூணூல் தொங்கினாலும் உள்ளே போகிற போது நாங்கள் எங்களுடைய பெயரை சொல்ல முடியாது, சாதியை போட முடியாது என்று பார்ப்பன கும்பல் தலை குனிந்திருக்கிறது என்றால், முதல் முதலில் செங்கல்பட்டு மாநாட்டில் தந்தை பெரியாரால் அறிவிக்கப்பட்ட பெயருக்கு பின்பு சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிற அந்த முதல் தீர்மானம். ஏண்டா கோபுரத்தை பார்த்து கும்பிட்டாவே கோடி புண்ணியம்னா கோயில் சிலையை பார்த்து கும்பிட்டா எவ்வளவு புண்ணியண்டான்னு ஆலய நுழைவு இயக்கத்தை கியாப்பே விஸ்வநாதன் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலே சுயமரியாதை கழகம் ஆரம்பித்து ஏறத்தாழ ஏழாண்டு காலம் கழித்துதான் ராஜாஜி சொல்கிறார், நான் சட்டம் கொண்டு வருகிறேன், வேற வழி இல்லை, இந்த நாயக்கர் விடவே மாட்டார் போல, இந்த கருப்பு சட்டை விடவே மாட்டாங்க போல, இந்த அரசியல் சட்டத்தை நீங்க எதிர்த்து பேசுறீங்களே, நீங்க தானே எழுதுனீங்க என்று சொன்னவுடன், டியர் ஃப்ரெண்ட், என்னுடைய நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இது பழமை விரும்பிகளில் பேனாவிலிருந்து எழுதப்பட்டது. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஏதாவது செய்து முடியாதா என்கிற அக்கறை மட்டும்தான் உள்ளே இருந்தது ஒழிய இது எனது பேனாவால் எழுதப்பட்டதில்லை. இதை யாராவது கொளுத்த முன்வந்தால் கொளுத்துகிற முதல் ஆளாக நான் இருப்பேன் என்று ஐம்பத்தி ரெண்டிலே அண்ணல் பேசினார். ஐம்பத்தி ஏழிலே அதற்கு செயல் வடிவம் கொடுத்தார் தந்தை பெரியார். அவர் முழு சட்டத்தை கொளுத்தல. அக்னிகோத்த தாத்தாத்திரிய நேர ராதாகிருஷ்ணன்ட்டையும் ராஜேந்திர பிரசாத்தையும் அனுப்பி காஞ்சி பெரியவர் சொல்றாரு, இந்த நாயக்கர் போடார ஆரம்பிச்சுட்டான், இந்த த்ரீ நைன்டி ஃபைவ் மட்டும் எடுத்துட்டீங்கன்னா நம்ம ஊருக்குள்ள பெரியாளு பிறப்பினடிப்பில் நான் தான் பெரியவன்னு ஊருக்குள்ள சுத்த முடியாது, அதை வைங்கன்றாரு. மனிதர்களில் ஏற்றத்தாழ்வை கற்பிக்கிற முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்தை அது ஏற்றத்தாழ்வை கடைபிடிக்கிற தீண்டாமையை கடைபிடிக்கிற அந்த பிரிவை தான் மானமிகு சுயமரியாதைக்காரர் தந்தை பெரியார் என்கிற பெருங்களவன் கொளுத்தினால். மனிதர்களை பிறப்பின் அடிப்படையில் ஒருவன் பிரம்மன் தலையில் பிறந்தான், அவன் மேல் பிறப்புக்காரன். ஒருவர் பிரம்மன் காலில் பிறந்தால் கீழ்பிறப்புக்காரர் என்று சமூக உரிமைகளை மேல்பிறப்பு கீழ்பிறப்பு என்று பிரித்து வகைப்படுத்திய போது ஒரே ஒரு தலைவர் தான் சொன்னான், பிறப்பில் நடா மேல்பிறப்பு கீழ்பிறப்பு, எல்லோரும் உடன்பிறப்படைத்த கலைஞரின் உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். திராவிட இயக்கத்தின் நூற்றாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று அதி ஐயா தேதி குறித்திருக்கிறார். சில வரலாற்று ஆய்வாளர்கள் இருபத்தி ஆறு என்று சொல்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே இருபத்தி ஏழாம் தேதி வந்த குடியரசு இதழில் தான் இதுதான் திராவிட இயக்கத்துடைய கொள்கை என்று தந்தை பெரியார் எழுத ஆரம்பிக்கிறார். ஆறு கொள்கைகள் எழுதுகிறார். முதல் கொள்கை, உயிர் போயின் மானம் பெரிது என்கிறார். உயிரே போனாலும் மானத்தை விட்டுறாத. இரண்டாவதாக, இந்திய அரசியலில் அதுவரை யாரும் பேசப்படாத, இந்திய அரசியலில் அதுவரை யாரும் முன்னெடுக்கப்படாத, ஏன் உலக நாடு அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த இடத்திலும் இதுவரை தாங்கி நிற்காத பிறப்பின் அடிப்படையில் யார் கூடும் யாரும் ஏற்றத்தாழ்வு கூடாது, சம உரிமை என்பது சம நீதி என்பது பிறப்பின் அடிப்படையில் தீர்மானிக்க கூடாது என்கிற தத்துவ முழக்கத்தை இந்தியாவிற்கும் உலகத்திற்கும் வைத்த நாள் அந்த நாள். மூன்றாவது, அதுவரை மங்கையர் என்றால் தெய்வங்களாய், மங்கையர் என்றால் புனிதம் என்றால், மங்கையர் என்றால் அன்பு காதலி, அம்மா, ஆத்தாள் என்று கொஞ்சி மகிழ்ந்த உலகத்தில் அவளும் ரெண்டு கண்ணோடு ரத்தமும் சதையும் நாளமாய் பிறந்தவள்தான், பெண்ணுக்கு உரிமை கொடு என்ற அந்த மூன்றாம் முழக்கத்தையும், புரோகிதர் ஒழித்த சுயமரியாதை திருமணத்தை நான்காம் முழக்கத்தையும், ஐந்தாம் முழக்கமாய் சாதி மத பாகுபாடு கூடாது என்பதையும் இறுதி முழக்கமாய் பகுத்தறிவு பிரச்சாரத்தை செய்வோம் என்று தொடங்கி வைத்த அந்த ஆறு மெமோரண்டம் தான் தமிழ்நாட்டு அரசியலில் மட்டுமல்ல இந்தியாவிற்கே வழிகாட்டுகிறது. ஏன் தமிழ்நாட்டை பார்த்து இந்தியா அச்சப்படுகிறது? மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர், எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், உங்கள் அன்பு தலைவர், உங்கள் தத்துவத்தின் முகமாக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் சொன்னார், எங்கள் மொழி தாழ்ந்து, எங்கள் கல்வி உரிமை தாழ்ந்து நீங்கள் இரண்டாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எங்களுக்கு வேண்டாம் என்கிற சுயமரியாதை உணர்வு பிறந்ததென்றால் இந்த சுயமரியாதை இயக்கம் போட்ட விதை. எடப்பாடி போன்ற அடிமைகளிடம் அதை எதிர்பார்க்க முடியாது. ஆயிரம் கோடிக்கும் இரண்டாயிரம் கோடிக்கும் பேரறிஞர் அண்ணாவினுடைய கொடியை போய் அமித்ஷாவினுடைய அடகு வைத்திருக்கிற சுயமரியாதை இழந்து எது விடியல், எது உரிமை, எது சுயாட்சி, எது மாநிலம் என்று தெரியாத அடிமைகளிடம் போய் நாம் சண்டையிடுகிறோமே என்கிற வேதனை தான் இருக்கிறது. பெருமரியாதைக்குரிய ஐயா சுவீரபாண்டியன் தான் சொல்லுவார், எல்லோருக்கும் நிறை இருக்கும், ஆனால் எங்கள் தலைவருக்கு ஒரு குறை இருக்கிறது. எடப்பாடியிடமும் சண்டையிட வேண்டிய நிலைக்கு வந்திருக்கிறோம், பரவாயில்லை, சுயமரியாதையை எடப்பாடிகளுக்கும் சொல்ல வேண்டிய நிலை வந்திருக்கிறது. இந்த சுயமரியாதை இயக்க மாநாடு நான் மூன்று செய்திகளை மட்டும் சொல்லி, வரலாற்று ரீதியாக இந்த சுயமரியாதை இயக்கம் எதை சாதித்திருக்கிறது என்பதை மட்டும் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். அண்ணன் ராம வைரமுத்து அவர்கள் பேசுகிறவர் சொன்னார், மாணவ இயக்கம் சாதித்தது அதிகம் என்று. இந்தியாவில் மராட்டிய அரசு இப்போது அறிவித்திருக்கிறது, எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம், ஹிந்தியை நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம், எங்கள் தாய்மொழியான மராட்டியும் உலக தொடர்புக்கும் ஆங்கிலம் இருக்கும் என்கிற இருமொழி கொள்கையை அறிமுகம் செய்திருக்கிறது.
உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் மல்டி லாங்குவேஜ் எத்தனை வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் கல்வி மொழியாக தாய்மொழியும் உலக தொடர்பு மொழியாக ஆங்கிலத்தையும் கொண்டு வாருங்கள் என்கிற அந்த இருமொழி கொள்கையை உலகம் முழுக்க ஏற்றிருக்கிறது. ஆனால் அரசாங்க அவையிலே, அரசு அவையிலே நம்முடைய தமிழ்நாடு மாநிலம் மட்டும்தான் இருமொழி கொள்கைங்கிற ஒரு கொள்கை தீர்மானத்தை சட்ட வடிவமாக கொண்டு வந்து ஏற்றியிருக்கிற மண் உலகிலேயே தமிழ்நாடு மண்ணு தான். மற்ற எல்லாரும் பின்பற்றாங்க, ஆனால் சட்ட வடிவம் கொடுத்தது. அந்த சட்ட வடிவத்தை கொடுத்தது தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் கொடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி ஐந்தாம் தேதி இரவு பத்து முப்பதுக்கு கூட்டம் தொடங்குகிறது. இருபது மாணவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். எதிர்க்கே பெரும் மரியாதைக்குரிய இன்றைய நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா துரைமுருகன், பெரும் மரியாதைக்குரிய கவிஞர் நா காமராஜர், பெரும் மரியாதைக்குரிய மறைந்த ஐயா காளிமுத்து, பெரும் மரியாதைக்குரிய மறைந்த நடராஜன், பெரும் மரியாதைக்குரிய ஐயா எல் கணேசன் என்று இருபது மாணவர்கள் விட்டிருக்கிறார்கள். இருபது மாணவர்கள் விட்டிருக்கிற போது அத்த ராத்திரி பத்து முப்பது மணிக்கு தமிழ்நாட்டின் தலைமகன், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா வருகிறார். உட்கார்ந்திருக்கிற இடம் தமிழ்நாட்டின் சட்ட அமைச்சர் மாதவனுடைய இல்லம். மாதவன் இல்லத்தில் மூன்று அமைச்சர்கள் இருக்கிறார்கள். நான்காவது அமைச்சராக முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா வருகிறார். முத்தமிழர் கலைஞர் இருக்கிறார், நாவலர் நெடுஞ்செழியன் இருக்கிறார், மாதவன் இருக்கிறார். மாணவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். என்ன கோரிக்கை வைக்கிறார்கள்? நீங்கள் எங்களுக்கு ஒரு உறுதி கொடுக்க வேண்டும். என்ன உறுதி கொடுக்க வேண்டும்? மொழிப்போர் ஈகிய தினமாய் ஜனவரி இருபத்தி ஐந்தை நீங்கள் அறிவிக்க வேண்டும். இது எங்கள் முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை என்ன கோரிக்கை? நீங்கள் இனிமேல் இனிமேல் தமிழ்நாட்டு பள்ளி கல்லூரிகளில் தமிழும் ஆங்கிலமும் தொடரும் என்கிற இருமொழி கொள்கையை அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வைக்கிறார்கள். பத்து முப்பதுக்கு தொடங்கிய கூட்டம் அத்த ராத்திரி கழித்து அதிகாலை மூன்று முப்பதுக்கு நிறைவேறுகிறது. உலக வரலாற்றில் மாணவர்களை ஒன்று திரட்டி ஒரு அமைச்சர் வீட்டில் ஐந்து மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி ஜனவரி இருபத்தி ஐந்து மொழிப்போர் ஈகிய தினத்தை பேரறிஞர் அண்ணா அறிவித்தார். அன்று நாங்கள் அறிவித்தோம், எங்கள் உயிர்தனி செம்மொழியான தமிழ் எங்களுடைய அலுவலக மொழியாக ஆட்சி மொழியாக இருக்கும், உலக தொடர்புக்கு ஆங்கிலம் இருக்கும் என்கிற இருமொழி கொள்கையை பெற்றுக் கொடுத்த மாணவ இயக்கம் இந்த இயக்கம். பெற்றுக் கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம், பொதுவுடைமை இயக்கம், இருக்கிற தமிழ் தேசிய இயக்கங்கள். எந்த மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் அதற்கான விதையை விதைத்ததென்றால் நீங்க முதல் எழுத்தை ஆவெழுந்து தொடங்குவது போல் நாம் அத்தனை பேரும் தொடங்க வேண்டிய இடம் சுயமரியாதை இயக்கம் என்பதுதான். இந்த சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே கூடுகிறது. பெருமரியாதைக்கு சவுந்தரா சவுந்தரபாண்டியனார் தலைமையில் கூடுகிறது. இருபத்தி ஒன்பது தீர்மானங்களை போடுகிறார். அந்த இருபத்தி ஒன்பது தீர்மானம் தான் தமிழ்நாட்டில் யார் கட்சி தொடங்கினாலும், தமிழ்நாட்டில் யாருக்கு கட்சி தொடங்குகிற கனவு வந்தாலும், தமிழ்நாட்டில் யாரும் அரசியல் பேச விரும்பினாலும், தமிழ்நாட்டுக்குள் இதுதான் அரசியல் என்று யார் யோசித்தாலும் முதலில் படிக்க வேண்டிய ஆவணம், முதலில் பாதுகாக்கப்பட வேண்டிய ஆவணம், முதலில் பின்பற்றப்பட வேண்டிய ஆவணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டிலே நடந்த அந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டில் சவுந்தரபாண்டியனார் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த இருபத்தி ஒன்பது தீர்மானம் தான். அந்த தீர்மானம் தான் அந்த தீர்மானம் தான் இந்திய கிரிக்கெட் ஆட்டம் ஆடுகிற போது ரோஹித் சர்மா என்றும் கும்ளே என்றும் பின்னாடி சாதி பேர்களை தூக்கி கொண்டு மற்ற பந்தாட்டக்காரர்கள் ஆடுகிற போது தமிழ்நாட்டுக்குள் உடம்புக்குள் பூணூல் தொங்கினாலும் உள்ளே போகிற போது நாங்கள் எங்களுடைய பெயரை சொல்ல முடியாது, சாதியை போட முடியாது என்று பார்ப்பன கும்பல் தலை குனிந்திருக்கிறது என்றால், முதல் முதலில் செங்கல்பட்டு மாநாட்டில் தந்தை பெரியாரால் அறிவிக்கப்பட்ட பெயருக்கு பின்பு சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிற அந்த முதல் தீர்மானம். இரண்டாவது தீர்மானம், பள்ளிக்கூடங்களில் தொடக்க கல்வியை கட்டாய கல்வியாக கொண்டு வரப்பட வேண்டும். மூன்றாவது தீர்மானம், சொத்தில் சமபங்கு பெண்களுக்கு உரிமை கொடுக்கப்பட வேண்டும். நான்காவது தீர்மானம், உள்ளாட்சி அமைப்புகளில் ஐம்பது விழுக்காடை பெண்களுக்கு ஒதுக்குங்கள் என்று சொன்னார்கள். என் அக்கா லோகு மீனா லோகு சொன்னார், ஐம்பது அல்ல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் கோவை என்கிற மாநகருக்குள் நூத்துக்கு ஐம்பத்தி நாலு பேர் நாங்கள் அதிகமாக இருக்கிறோம் என்கிற நிலையை ஏற்படுத்திய அந்த நான்காவது தீர்மானம். ஐந்தாவது தீர்மானம், இந்தியை ஒருபோதும் சமஸ்கிருதத்தை இந்திங்கிற அப்போது அபிசியலாக வரவில்லை. இந்தி வடிவங்கள் பிரச்சார சபாவை பெருமரியாதைக்குரிய அண்ணல் காந்தியடிகள் பிரச்சாரம் செய்த காலத்தில் இந்தியை எந்த வடிவிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற இந்தி எதிர்ப்பு தீர்மானம். இப்படி இருபத்தி நீங்கள் யோசிக்கிற சிந்திக்கிற உங்கள் மூளையில் எது உதித்தாலும் ஒரு இருபத்தொன்பது தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே தந்தை பெரியார் போட்டார். அந்த விதைதான் இன்றல்ல, இன்னும் ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு தமிழும் தமிழ்நாடும் தமிழரும் இருக்கிற வரை, நம் அண் நம்முடைய தாய்மொழி இருக்கிற வரை தந்தை பெரியார் நிலைத்திருப்பார் என்பதற்கு காரணம் அந்த சுயமரியாதை இயக்க மாநாடு தான். இன்னைக்கு எத்தனை பேர் சொல்லுவாங்க, ஆலய நுழைவு போராட்டம், பெருமரியாதைக்குரிய நான் பேரை சொன்னா கூட சிக்கலாகி போயிடும். நான் ஒரு வாக்கு வங்கி அரசியல் இருக்கேன், அதனால வந்து அதில் பெரிய சிக்கலே இருக்கு. அது ஐயா சூரியபாண்டியன் வருகிற போது குறிப்பிட வேண்டும் என்று நினைக்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் கம்பு சுத்தி கொண்டு சில பேர் கூட்டிக் கொண்டு போனார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு என்று சொல்வார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் ஆலய நுழைவு போராட்டத்தை கம்பு சுத்திகள் கூப்பிட்டு போகிறதுக்கு முன்பு முதல் நாளே அவர்களுக்கு அப்பனுக்கு அப்பன் ராஜாஜி சென்னையில் அறிவித்து விட்டார், நான் அறிவிக்கப் போகிறேன், இந்த கருப்பு சட்டைக்காரர் ராமசாமி நாயக்கர் தொல்லை தாங்க முடியவில்லை, ஊரெல்லாம் கோயிலுக்குள்ள போய் கியாப்பை விஸ்வநாதனை கொண்டு இயக்கம் நடத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த சுயமரியாதைக்காரர்கள் தெரு தெருவாய் உலகிலேயே ஏன் எந்த நாட்டிலும் இல்லாத போது கடவுள் இல்லை என்று சொன்ன கருப்பு சட்டைக்காரர்கள் என் முருகனை, என் பெருமாளை, என் சிவனை, என் காளியை, எம் மாரியை, எம் முனீஸ்வரனை, என்னுடைய கடவுளை தொட்டு தொழுவதற்கும் நின்று கும்பிடுவதற்கும் ஏண்டா கோபுரத்தை பார்த்து கும்பிட்டாவே கோடி புண்ணியம்னா கோயில் சிலையை பார்த்து கும்பிட்டா எவ்வளவு புண்ணியண்டான்னு ஆலய நுழைவு இயக்கத்தை கியாப்பே விஸ்வநாதன் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலே சுயமரியாதை கழகம் ஆரம்பித்து ஏறத்தாழ ஏழாண்டு காலம் கழித்துதான் ராஜாஜி சொல்கிறார், நான் சட்டம் கொண்டு வருகிறேன், வேற வழி இல்லை, இந்த நாயக்கர் விடவே மாட்டார் போல, இந்த கருப்பு சட்டை விடவே மாட்டாங்க போல, இனிமேல் சென்னை ராஜஸ்தானிக்குள் எல்லா சாதியினரும் ஆலயத்துக்குள் பிரவேசிக்கலாம் என்று ஒரு பொதுக்கூட்டத்தில் ராஜாஜி பேசுகிறார். அடுத்த நாள் கம்பு சுத்திகள் ராஜாஜி அறிவிச்சிட்டாரு, இனிமே போலீஸ் பாதுகாப்பு நம்மளுக்கு செக்யூரிட்டி போர்ஸுக்கு வந்துடும், இனிமே மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள ஆலயத்தை வழிபட போலான்னு கூட்டிட்டு போனாங்க. கம்பு சுத்திகள் கூட்டிட்டு போன பின்னாடி ஆனா வரலாறு என்ன சொல்றான், இன்னைக்கு அறிவித்தவர் ராஜாஜி, உள்ளே போனவர் கம்பு சுத்திகள்ங்கிறான். அதற்கான விதையை போட்டது திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம். தொடர்ச்சியாக ஏழாண்டு கால தொடர்ச்சியான போராட்டம். மத மத ஒழிப்பிலே, சாதி ஒழிப்பிலே முது அடுத்து மொழிக்கு வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை முழங்கிய முழக்கம், பிரிட்டிஷ் அரசு ஓலை அனுப்புகிறது, உங்கள் பேச்சில் கலகம் வந்திருக்கிறது, உங்கள் உங்கள் பேச்சில் புரட்சி வந்திருக்கிறது, நீங்கள் பெண்களை கூட்டி புரட்சி செய்ய தூண்டி இருக்கிறீர்கள், உங்களுக்கு நான்கு மாத கால கடுங்காவல் தண்டனை. உங்கள் தலைவர் தந்தை பெரியார் பெண்களை புரட்சிக்கு வித்திட்டிருக்கிறார், மொழி கிளர்ச்சியை செய்திருக்கிறார், சமூக புரட்சியை செய்திருக்கிறார் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஈவே ராமசாமி நாயக்கர் என்கிற எங்களுடைய கிழவனுடைய பெயரை தந்தை பெரியார் என்று பட்டம் சூட்டப்பட்ட அந்த நாளில்தான் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த பின் இந்த தேகம் இருந்த லாபம் உண்டோ, விந்தை மொழி எங்கள் மொழி, அதை வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சொல்லி தந்திடுவார், அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்திடும் இந்தி, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் அற்பம் அன்பம் இந்திதனை அழித்தலுவன் ஆதிக்கந்தனை, மாங்குயில் கூவிடு பூஞ்சோலை எம்மை மாற்ற நினைக்கும் சிறைச்சாலை, ஏங்க விடோம் தமிழ் தாய்தனை, இவ்வுயிர் உடலை விட்டு நீங்க வர என்று எங்கள் பாவேந்தன் பாரதிதாசனுடைய வரிகளை மேடை தோறும் ஊர்தோறும் முழங்கி இந்தி எதிர்ப்பு பிரச்சாரத்தை செங்கல்பட்டிலே தந்தை பெரியார் தொடங்கி வைத்தார். பெரியார் பற்ற வைத்த நெருப்பு தான் இன்று இந்தியாவிற்கு இந்தி என்பது எங்கள் மொழி அல்ல என்று மராட்டியர்களும் குஜராத்திகளும் ராஜஸ்தானிகளும் போஜ்பூரிகளும் சாந்திலிகளும் காஷ்மீரிகளும் இங்கு இருக்கக்கூடிய திரிபுராக்காரனும் பேசுறான்னா அந்த விதையை போட்டது திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்கம் என்கிற அந்த தன் மதிப்பு இயக்கம், அதை அழகாக தந்தை பெரியார் செய்தார். தன்னை மதி, தன்னை இன்னொருவன் மதிக்க வேண்டும் எண்ணுகிறாயா, நீனும் அவனை மதியுங்கிற அந்த சுயமரியாதை இயக்கம் தான் தனி மனித உரிமைகளை சோசியல் ஜஸ்டிஸ் என்கிற சமூக நீதிக்குள் இந்தியாவுடைய அரசியல் சட்டத்திலே சரத்து பதிமூன்று இருக்கிறது. பதிமூன்று பதினான்கு எல்லோரும் சமமங்கும். அதற்கு முன்பு அரசு நிர்வாகத்துக்கு உள்ளே போகிற போது யாரெல்லாம் சமம் என்கிற கேள்வி வருகிற போது ஆனால் அம்பேத்கர் ஒரு வரியை வைக்கிறார், சமமானவர்கள் மட்டுமே சமம்ங்கிறார். அந்த ஈக்குவல் ஜஸ்டிஸ் என்கிற வார்த்தை உலக நாடுகளுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை கற்றுக் கொடுத்த அமெரிக்காவிலோ, உலக நாடுகளுக்கு அரசியல் சட்டத்தை இதை நாங்கள் தான் கொடுத்தோம் என்று சொல்ற இங்கிலாந்திலோ, ஏன் உலகத்துடைய கூட்டாட்சியில் என்று பார்க்கப்படுற சுவிட்சர்லாந்திலோ அந்த ஈக்குவல் ஜஸ்டிஸ்ங்கிற வார்த்தை இருக்காது. அது அரசியல் சட்டத்துடைய வார்த்தையாக வருவதற்கு இந்த திராவிட இயக்கம் செய்கிற தொடர்ச்சியான வேலை. ஏனென்றால் தந்தை பெரியார் சொன்னது, பிறப்பின் அடிப்படையில் இங்கே சாதி தீர்மானிக்கப்படுகிறது, பிறப்பின் அடிப்படையில் தொழில் தீர்மானிக்கப்படுகிறது, பிறப்பின் அடிப்படையில் மொழி தீர்மானிக்கப்படுகிறது. நம்மளாலே சொல்லுவாங்கல்ல, எம் மொழி தமிழ், முருகப்பெருமான் பேசிய மொழி. ஏன் முருகன் தெலுங்கருக்கு கன்னடருக்கு அருள் கொடுக்க மாட்டாரா? அப்ப கடவுளுக்கு எப்படி மொழி இருக்க முடியும்? அந்த புனிதம் இருக்கல்லவா? இதையெல்லாம் ஒழித்து பிறப்பின் அடிப்படையில் உரிமையை தீர்மானிக்க இந்த நாட்டில் சமம் என்பது சமமானவர்கள்தான் சமமாக இருக்க முடியும். முதலில் சம வாய்ப்பை பற்றி பேசுங்கள், சம நீதிக்கு முன்பு சமவாய்ப்பை பற்றி பேசுகிற கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தியது இந்த சுயமரியாதை இயக்கம். அந்த சுயமரியாதை இயக்கத்தின் இயக்கத்தின் தொடர்ச்சியாய்த்தான் இந்த ஆண்டில் நாம் நிற்கிறோம். எந்த ஆண்டில்? சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டை கொண்டாடுகிற இந்த நேரத்தில் தான் ஒரு மதவரி கும்பல் ஆர் எஸ் எஸ் என்கிற ஒரு பாசிச அமைப்புடைய நூற்றாண்டு விழா, ஒரு இராணுவ கட்டமைப்பு இருக்கிற ஆயுத பயிற்சி கொண்ட ஒரு கொடூர புத்தி கொண்ட கொடுங்கோலன் ஹிட்லருடைய சித்தாந்தத்தை தாங்கி இந்தியாவில், வட இந்தியாவில் காலூன்றி வளர்ந்து நிற்கிற அசுரபலத்தோடு நிற்கிற ஆர் எஸ் எஸ் என்கிற அந்த கும்பலுக்கும் அறிவாயுதம் ஏந்தி எங்கள் சுயமரியாதை எங்கள் உரிமை என்று நிற்கிற சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழா. அதைத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார். வடக்கிற்கு தெற்கு வழிகாட்டுகிறது. எப்படி வழிகாட்டுகிறது? சமூக நீதியில் வழிகாட்டுகிறது, மாநில உரிமையில் வழிகாட்டுகிறது, மொழி உரிமையில் வழிகாட்டுகிறது. ஏன் இன்னும் சொல்ல போனால் மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொன்னது போல், எதற்கெல்லாம் பதறாதவன் சனாதனம் என்றோடு என்றவனுடன் பதறான் என்றால் அதுதான் அடிப்படை. அடிப்படையில் அடிமடியில் கை வைக்க வேண்டும். நான் எல்லா இடங்களிலும் சொல்வதுண்டு, இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை கொளுத்த வேண்டும் என்று தந்தை பெரியார் சொன்னார். ஒட்டுமொத்த அரசியல் சட்டத்தை கொளுத்த வேண்டும் என்று அவர் சொல்லவில்லை. உடனே இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பெரும் தோழர்களே, அம்பேத்கர் நேசிக்கிற தோழர்களே, எப்படி நீங்க அண்ணல் அம்பேத்கர் சட்டத்தை என்கிறார்? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே பாராளுமன்றத்தில் பேசியதுதான் என்னை சில நண்பர்கள் சொல்கிறார்கள், இந்த அரசியல் சட்டத்தை நீங்க எதிர்த்து பேசுறீங்களே, நீங்க தானே எழுதுனீங்க என்று சொன்னவுடன், டியர் ஃப்ரெண்ட், என்னுடைய நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இது பழமை விரும்பிகளில் பேனாவிலிருந்து எழுதப்பட்டது. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஏதாவது செய்து முடியாதா என்கிற அக்கறை மட்டும்தான் உள்ளே இருந்தது ஒழிய இது எனது பேனாவால் எழுதப்பட்டதில்லை. இதை யாராவது கொளுத்த முன்வந்தால் கொளுத்துகிற முதல் ஆளாக நான் இருப்பேன் என்று ஐம்பத்தி ரெண்டிலே அண்ணல் பேசினார். ஐம்பத்தி ஏழிலே அதற்கு செயல் வடிவம் கொடுத்தார் தந்தை பெரியார். அவர் முழு சட்டத்தை கொளுத்தல. என வாத பொருள் இது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் சட்டத்தை கொளுத்த வேண்டும் என்று அவர் சொல்லிவிடுவார்கள். அது இல்லை. இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தில் செக்குலரிசம் என்கிற வார்த்தை இதே கோவை மாநாட்டில் முத்தமிழர் கலைஞர் உரையாற்றுகிற போது, எமர்ஜென்சியை நீங்கள் ஆதரித்தால் உங்கள் ஆட்சி தப்பிக்கலாம் என்று சொன்னபோது, வ உ சி நடந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டில் முத்தமிழர் கலைஞர் சொன்னார், உரிமையா ஆட்சியா என்றால் நான் உரிமையின் பக்கம்தான் நிற்பேன், கட்சியை பாதுகாப்பேன் என்று சொல்ல அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் பின்னால் வந்த எமர்ஜென்சியில் தான் மாமையார் இந்திரா காந்தி செக்குலரிசத்தை கொண்டு வந்தார். எமர்ஜென்சி கொடுங்கோன்மைதான். எமர்ஜென்சி எதிர்த்த நாங்கள் செக்குலரிசத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்கிறோம். தந்தை பெரியார் சொன்னது ஒன்றே ஒன்றுதான். அரசியல் சட்டத்தில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து என்கிற ஒரு சரத்து இருக்கிறது. அந்த சரத்து நீக்கப்பட்டவை குறித்து பேசுகிறது. எது நீக்கப்பட்டது? இந்தியாவில் எந்தெந்த சட்டங்கள்லாம் நீக்கப்பட்டது என்று வருகிற போது இந்த சுதந்திரத்துக்கு முன்பு பிரிட்டிஷ் அரசால் இந்தியாவிற்கு வெளியிலே இந்தியாவுக்கு உள்ளே இயற்றப்பட்ட அத்தனை சட்டங்களும் செல்லாது. ஆனால் ஒன்று மட்டும் செல்லும். எது செல்லும்? பிரிவி கவுன்சில் ஆக்ட் மட்டும் செல்லுங்கிறான். ஏன் பிரிவி கவுன்சில் ஆக்ட் செல்லும் என்று மூக்கு வேர்க்கிறது. யாருக்கு மூக்கு வேர்க்கிறது? தந்தை பெரியார் என்கிற கிழவனுக்கு மூக்கு வேர்க்கிறது. எப்படி மூக்கு வேர்க்கிறது? ஏன்னா பிரிவி கவுன்சில் ஆக்ட்ல தான் பழக்க வழக்கம் என்கிற சாதிய நடைமுறை, தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டுங்கிற சனாதன நடைமுறை, ஆரியம் ஒரு மதம், அங்க இருக்கக்கூடிய அன்டச்சபிலிட்டி ஒரு பழக்க வழக்கம் என்பதை உறுதி செய்திருக்கிறது பிரிட்டிஷ் கவுன்சில் ஆக்ட். அந்த ஆக்டை அப்படியே வச்சிருந்தா தான் பார்ப்பான் பாப்பானா இருக்க முடியும், சனாதனம் இருக்க முடியும். அதனால அதை நீக்கிடக்கூடாதுன்னு எல்லாரும் போராடினா தமிழ்நாட்டிலும் தந்தை பெரியார் மட்டும்தான் இது பூனைக்குட்டி வெளியே வருகிறது, முதல்ல அந்த சட்டத்தை கொளுத்த வேண்டும் என்று சொன்னார். அன்றைய காஞ்சி பெரியவர், காஞ்சி பெரியவர் ஸ்ரீஹரி சங்கராச்சாரியார், அவர் பேர் என்ன, அக்னிகோத்திர தாத்தாத்திரிய நேர ராதாகிருஷ்ணன்ட்டையும் ராஜேந்திர பிரசாத்தையும் அனுப்பி காஞ்சி பெரியவர் சொல்றாரு, இந்த நாயக்கர் போராட ஆரம்பிச்சுட்டான், இந்த த்ரீ நைன்டி ஃபைவ் மட்டும் எடுத்துட்டீங்கன்னா நம்ம ஊருக்குள்ள பெரியாளு பிறப்பினடிப்பில் நான் தான் பெரியவன்னு ஊருக்குள்ள சுத்த முடியாது, அதை வைங்கன்றாரு. அந்த பிரிவை, ஏற்றத்தாழ்வை, மனிதர்களில் ஏற்றத்தாழ்வை கற்பிக்கிற முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்தை, அது ஏற்றத்தாழ்வை கடைபிடிக்கிற, தீண்டாமையை கடைபிடிக்கிற அந்த பிரிவை தான் மானமிகு சுயமரியாதைக்காரர் தந்தை பெரியார் என்கிற பெருங்கிழவன் கொளுத்தினால் பெரியாரின் பெருந்தொண்டர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள், இங்கு இருக்கக்கூடிய பொது உடைமை இயக்கத்தின் தொண்டர்கள், ஒரு சமூக கட்டமைப்பு, நல்ல ஆரோக்கியமான கட்டமைப்பு என்று வருகிற நாமெல்லாம் இந்த சமயத்தில் எடுக்கப்பட வேண்டிய உறுதிமொழி, அரசமைப்பு சட்டத்திற்கு சமூக நீதியை, சமநீதியை, மதச்சார்பின்மையை பாதுகாத்து மேலும் அரசியல் சட்டத்துக்குள் மாநில சுயாட்சி என்கிற பிரிவோடும், சுயமரியாதை என்கிற பிரிவோடும், சாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற பிரிவு பிரிவோடும், மத மாட்சி எங்கள் கடந்த ஒரு அரசு அமைய வேண்டும் என்கிற உயரிய லட்சியத்தோடு எங்களுடைய எங்களுடைய தலைவர் உங்கள் முதலமைச்சர் சொன்னது போல் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற சமத்துவத்தை நோக்கி பயணிக்கிற நடையாய் இந்த சுயமரியாதை இயக்க மாநாடு அமையட்டும். இந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டு தீர்மானங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு போட்ட அதே தீர்மானங்களை மீண்டும் அச்சடித்து தெரு தெருவாய் கொண்டு போய் சேர்ப்போம். எந்த கட்சியை யார் வேணாலும் ஆரம்பிக்கட்டும், அது உங்க ஜனநாயக உரிமை. ஆனால் போவதற்கு முன்பு நீ காவிச்சாயம் பூச போறியா, இல்ல குடிப்பெருமை பேசி குடிதேசிய கோமாளியா மாற போறியா, இல்ல உண்மையிலேயே ஒரு பொது உடைமைவாதியா ஒரு திராவிட இயக்க தோழனா இருக்க போறியா என்பதற்கு தந்தை பெரியார் என்கிற எங்கள் ஆசான் எழுதி கொடுத்த சுயமரியாதை இயக்க மாநாட்டு இருபத்தி ஒன்பது தீர்மானங்களை அச்சடித்து கொடுப்போம். நம் பிள்ளைகளை பெரியாரை சொல்லி ஊட்டுவோம், பேரறிஞர் அண்ணாவின் மாநில சுயாட்சியை சொல்லி வளர்ப்போம், முத்தமிழர் கலைஞரின் தமிழை சொல்லி நாம் எழுப்புவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.